அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் ஏப்ரல் மூணாம் தேதி. இந்த நாள் தேசிய வானவில் தினமாக கொண்டாடப்படுகிறது, அதாவது நேஷனல் ரெயின்போ டே. இந்த வண்ணமயமான நாளில் வானவில் உணவு முறை என்கின்ற Rainbow diet இந்த வழிமுறையை பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்துவதில் ஸ்ரீநிலையம் மகிழ்ச்சி அடைகிறது.
வணக்கம், வாங்க சங்கர். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறேன். இது நம்ம வாழ்க்கை பூரா பயன்படக்கூடியதாக இருக்கும். வாங்க, கவனமாக கேளுங்க.
வணக்கம் சுந்தர். நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயம் உபயோகமான தகவலாக தான் இருக்கும். சொல்லுங்கள்.
சங்கர், இன்னைக்கு நான் சொல்ல போகிறது Rainbow diet, அதாவது வானவில் உணவு அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த விஷயத்தை, அதாவது இந்த உணவு முறையை ஹார்ட்வேர் யூனிவர்சிட்டியில் ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டு பரிசோதனை பண்ணி இது சிறப்பாக வேலை செய்யுது, இது நல்லா இருக்குது அப்படின்னு அங்கீகரிச்சிருக்கிறாங்க.
என்னது, வானவில் உணவா? அப்போ உணவெல்லாம் கலர் கலராக இருக்குங்களா?
சரியாக சொன்னீங்க சங்கர். இந்த வானவில் உணவில் உணவுகள் பல்வேறு நிறங்களில் இருக்கும். அதாவது இயற்கையான உணவை சாப்பிட்றது தான் இதில் முக்கியமான ஒரு கருத்து. அந்த வகையில் நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள் இது எல்லாத்தையும் பல்வேறு நிறங்களில் இருக்கிறத சேகரித்து நம்ம தினசரி சாப்பிட்றது. அதாவது தினசரி நம்ம பல்வேறு நிற உணவுகளை சாப்பிட்லாம், அல்லது ஒவ்வொரு நாளைக்கும் வார வாரம் அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான நிறங்கள் உள்ள உணவுகளை சாப்பிட்லாம்.
இப்படி சாப்பிட்றதுனால என்ன நமக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு சொல்ல வர்றீங்க சுந்தர்?
சங்கர், இப்படி சாப்பிட்றது தான் நமக்கு உபயோகமாக இருக்கும். நம்ம சாதாரணமாக கண்ட கண்ட பொரிச்ச உணவுகள், வறுத்த உணவுகள், நிறம் ஏகப்பட்ட ரசாயன நிறங்கள் கலந்த உணவுகள், இப்படி பல்வேறு உணவுகளை சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுதான் நல்ல உணவு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்கு பதிய வச்சுட்டாங்க. நிறம் பல்வேறு நிறங்களில் இருக்கக்கூடிய உணவுகளை பார்க்குறப்போ அது கவர்ச்சிகரமாக இருந்து நம்மளை ஈர்த்து நமக்கு தேவையில்லாத ஒரு தொல்லைகளை அது உருவாக்குது. அதை தவிர்க்கிறது தான் இந்த ரெயின்போ டயட்டினுடைய முக்கிய குறிக்கோள்.
இந்த ரெயின்போ டயட்டில் எப்படி உணவுகளை சாப்பிட்றது, என்னென்ன மாதிரி உணவுகளை சாப்பிட்டா என்னென்ன பலன்கள், இதெல்லாம் கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
இந்த வானவில் உணவு வழிமுறையில் நான் முதலாவதாக சொல்ல இருக்கிறது சிவப்பு நிற உணவுகள்.
நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய தக்காளி, தர்பூசணி, கொய்யா, ஆப்பிள், மாதுளை, beetroot, cherry, grape, dragon fruit, சிவப்பு மிளகாய், இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது நமக்கு சிவப்பு நிற உணவுகளில் வந்துடும். பொதுவாக இந்த மாதிரி சிவப்பு நிற உணவுகளை நம்ம பயன்படுத்துகிறப்போ பக்கவாதம், மார்பக புற்றுநோய் இது சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளை இது குறைச்சி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிவப்பு நிற உணவுகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றப்போ இதய ஆரோக்கியத்தையும் அது பாதுகாத்து கொடுக்குது.
அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரே மாதிரி கலர் இருக்கிற உணவுகள் தான் சாப்பிட்ணுங்களா?
அப்படி இல்லைங்க சங்கர், நீங்கள் பல்வேறு நிற உணவுகளையும் சாப்பிட்லாம். ஒவ்வொரு விதமான நிறம் உள்ள உணவுகளுக்கும் என்ன மாதிரியான ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தோம்னா நமக்கு ஆரஞ்சு நிற உணவுகள். இந்த ஆரஞ்சு நிற உணவுகளில் ஆரஞ்சு பழம், கேரட், பப்பாளி, பூசணிக்காய், அதாவது அரசாணிக்காய்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பூசணிக்காய், அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, இதெல்லாமே இந்த ஆரஞ்சு நிற உணவில் வரும். இந்த மாதிரி உணவுகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட்றது நம்மளுடைய தோல் பகுதி, தலைமுடி இது எல்லாமே நல்லா இருக்கிறதுக்கு, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் ஆரஞ்சு நிற உணவுகளை தொடர்ந்து நம்ம உணவில் சேர்த்துக்கிறப்போ உடல் வளர்ச்சிக்கு அது ரொம்பவுமே உதவி செய்யுது. அடுத்ததாக வானவில் உணவு முறையில் நம்ம பார்க்க இருக்கிறது மஞ்சள் நிற உணவுகள். சோளம், எலுமிச்சை, மஞ்சள் குடமிளகாய், வாழைப்பழம், இது எல்லாமே இந்த மஞ்சள் நிற உணவுகளில் வரும். இந்த மாதிரி உணவுகளை நம்ம சாப்பிட்றதுனால செரிமான அமைப்பை பாதுகாக்கவும் துரிதமாக செயல்பட வைக்கவும் இந்த உணவுகள் உதவுது. அதோட கண்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்கும் இந்த மஞ்சள் நிற உணவுகள் நமக்கு உதவுது. ரெயின்போ டயட்டில் அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது பச்சை நிற உணவுகள். இதில் பார்த்தீங்கன்னா பீன்ஸ், பருப்பு, முட்டைக்கோஸ், புரோக்கோலி, கொண்டக்கடலை, கீரைகள், பட்டாணி இவை எல்லாமே இருக்குது. இந்த உணவுகளை நம்ம சாப்பிட்றதுனால folic acid, vitamin K, omega three இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். இந்த சத்துக்கள் கிடைக்கிறதுனால உடல் கொழுப்பையும் உயர் ரத்த அழுத்தத்தையும் நம்ம குறைச்சிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எலும்புகளை பலப்படுத்தவும் இந்த பச்சை நிற உணவுகள் நமக்கு துணை புரியுது.
சுந்தர், இந்த மாதிரி உணவுகள் எல்லாம் நம்ம பச்சையாகவே சாப்பிட்ணுங்களா, இல்லை வேக வச்சு சமைச்சு சாப்பிட்லாங்களா?
சங்கர், எல்லா உணவுகளையும் பச்சையாக சாப்பிடணுங்கிற கட்டாயம் இல்லை. பச்சையாக சாப்பிடக்கூடியதை சாப்பிட்லாம். இப்போ கேரட்டு இந்த மாதிரி உணவுகளை பச்சையாக கூட சாப்பிட்டுக்கலாம். அந்த கேரட்டை கூட நம்ம சமைச்சும் சாப்பிட்லாம். இதில் இருக்கிற சமைக்கக்கூடிய உணவுகளை நம்ம சமைச்சும் சாப்பிட்டுக்கலாம். அதான் நமக்கு அந்த உணவுகளுடைய சத்துக்கள் சிறப்பாக கிடைக்கும்.
அடுத்தது நீல நிறம், ஊதா, கருநீலம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய உணவுகள். இது எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா கத்திரிக்காய், ப்ளம்ஸு, ப்ளூபெர்ரி, பிளாக்பெர்ரி இந்த மாதிரியான உணவுகள் நமக்கு இந்த நிறம் உள்ளதாக இருக்குது. இதை நம்ம பயன்படுத்துறதுனால தொடர்ந்து இளமையாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, அதாவது இளமையை தக்க வச்சுக்கிறதுக்கு இந்த நிற உணவுகள் நமக்கு உதவி செய்யுது. இதில் இருக்கிற விட்டமின்கள் நமக்கு நம்மளுடைய தோல் அமைப்பையும் நம்மளுடைய தோற்றத்தையும் இளமையாக வச்சுக்கிறதுக்கு உதவுது. அதே மாதிரி ஞாபக சக்தியை அதிகரிக்கவும் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் இந்த உணவுகள் நமக்கு பயன்படுது. இதய நோய், மூட்டு வலி இந்த மாதிரியான அபாயங்களை குறைச்சிக்கிறதுக்கும் நம்ம இந்த உணவுகளை பயன்படுத்தலாம். இப்போ பல்வேறு விதமான உணவுகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதாவது பல்வேறு நிறம் உள்ள வானவில் உணவுகள். இந்த ரெயின்போ டயட்டை நீங்கள் நாளையிலிருந்தே ஆரம்பித்து பயன்படுத்துங்க. பல்வேறு விதமான வண்ண காய்கறிகளையும் பழங்களையும் வாங்கி பயன்படுத்துங்க. நீங்களும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. என்ன வீவர்ஸ், புதுமையான உபயோகமான சிறப்பான வானவில் உணவு, அதாவது ரெயின்போ டயட்டை பற்றி நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணுங்கள், பயன்படுத்தி ஆரோக்கியமாக இருங்க. இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.